நமஸ்தே, ஸ்ரீ Amma Bhagavan சரணம். நான் இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு தர்மாவிற்கு வந்தேன். அதற்கு முன்பு நான் மிகவும் உணர்ச்சிவசப்பட்ட நபராக இருந்தேன். மக்களிடமிருந்து வரும் சிறிதளவு எதிர்பாராத நடத்தை கூட என்னை அவமானப்படுத்தி அழ வைக்கும். யாராவது ஏதாவது தவறு செய்வதாக உணர்ந்தால் உடனடியாக அந்த நபரை சரி செய்ய முயற்சிப்பேன். நான் கையில் உள்ள எந்த வேலையையும் முடிக்கும் வரை மிகவும் பொறுமையற்றி இருப்பேன். தர்மத்தில் நுழைந்த பிறகு நான் ஹோமங்கள் மற்றும் பல்வேறு செயல்முறைகளில் பங்கேற்க ஆரம்பித்தேன். இதன் விளைவாக மெதுவாக நான் எனக்குள் மாற்றத்தை உணர ஆரம்பித்தேன். இப்போது நான் அமைதியாக உணர்கிறேன். என்னைச் சுற்றியுள்ள மக்களை அவர்கள் யார் என்பதன் அடிப்படையில் ஏற்றுக்கொள்ள முடிகிறது. என்னைச் சுற்றியுள்ள நிகழ்வுகளுக்கு நான் சாட்சியாளராகிவிட்டேன். இந்த சம்பவங்கள் என்னை உள்ளுக்குள் பாதிப்பதில்லை. எந்த காரணமும் இல்லாமல் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். எனக்கு இன்னும் எண்ணங்கள் உள்ளன, ஆனால் அவை நீண்ட காலம் நீடிப்பதில்லை. இப்போதெல்லாம் எந்த காரணமும் இல்லாமல் என்னால் சிரிக்க முடிகிறது. மீண்டும் சில நேரங்களில் நான் எந்த காரணமும் இல்லாமல் கண்ணீர் விடுகிறேன். ஆனால் நான் கடந்த காலத்தில் சிக்கிக் கொள்வதில்லை, எதிர்காலத்தை பற்றி கவலைப்படுவதில்லை. இந்த மாற்றங்கள் அனைத்தும் என் அன்பான ஸ்ரீ அம்மா பகவானின் தெய்வீக ஆசீர்வாதத்தாலும் கருணையாலும் மட்டுமே நிகழ்ந்தன. கோடி கோடி பாத பிரணாமங்கள் மற்றும் அனந்த கோடி நன்றிகள், அன்புள்ள Sri Paramjyoti Amma Bhagavan. நான் எப்போதும் உங்கள் தெய்வீக கமல பொற்பாதங்களில் இருக்கிறேன். இந்திராணி சன்யால், கொல்கத்தா, மேற்கு வங்கம்.